அவர் தன்னுயிரை கொடுத்து நம்முடைய தளபதியாரின் உயிரை அன்னைக்கு நமக்காக தந்துள்ளார் என்பதை இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே அப்படி அவர் தன்னுடைய இளமை பருவத்தை எல்லாம் தியாகம் செய்து இன்னைக்கு வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்கள், கழக தலைவராக பொறுப்பேற்றுள்ளார்கள். அப்படி திறமை வாய்ந்த ஒரு தலைவருக்கு தான் நாம் 72வது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். 72வது பிறந்த நாளையும் நம்முடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது கொண்டாட்டமாக விழாவாக இருக்கக்கூடாது, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுத்துவிட வேண்டும், ஏழை எளிய மக்கள் அதன் மூலம் பயனடைய வேண்டும், இல்லை தெருமுனை பிரச்சார கூட்டங்களாக பொதுக்கூட்டங்களாக நம்முடைய கொள்கையை எடுத்துக்கூற கூட்டங்களாக இருந்திட வேண்டும் என்று கூறியது போல வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கிட்டத்தட்ட 30 கூட்டங்கள் அத்துணை பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்னைக்கு மாநகரத்தில் இன்னைக்கு முதல் கூட்டமாக இன்னைக்கு தெருமுனை பிரச்சார கூட்டம் இன்னைக்கு நம்முடைய அண்ணா நகர் பகுதியின் சார்பில் இன்னைக்கு நடத்தப்பட்டு வருகிறது. ஆகவே நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் தமிழன் என்ற உணர்ச்சியூட்டி வந்தார்கள். அந்த அளவுக்கு அவர் கால் படாத இடமே இல்லை என்று கூறக்கூடிய அளவுக்கு தமிழகம் எங்கும் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கொடியேற்ற நிகழ்ச்சி, இளைஞரணி நிகழ்ச்சி என்றெல்லாம் கலத்தி நம்முடைய கழக வளர்ச்சிக்காக பணியாற்றி வந்தார்கள். பின்பு அவர் மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், சென்னை மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், பின்பு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், பின்பு நம்முடைய பொருளாளராக இருந்தார், பின்பு செயல் தலைவராகி படிப்படியாக பணியாற்றி இன்னைக்கு வந்து அவர் கழகத்தின் தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றுள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியிலே 1.5 கோடி தொண்டர்களை கட்டி காத்து வருகிறார். கொள்கை பிசகாமல், கொள்கையில் அணுகளும் பிசகாமல் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வருகிறார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி ஒரு தன்னுடைய இளமை பருவத்திலிருந்து விசா காலத்தில் ஓராண்டு காலம் அவர் அந்த சிறைச்சாலையில் அடிபட்டு ஸ்டான்லி உள்ளிட்ட திரு தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் திரு TKS Ramesh உள்ளிட்ட அத்துணை அணியை சார்ந்த அமைப்பாளர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாநகர நிர்வாகிகள், வட்டக்கழக வட்ட செயலாளர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள திராவிட முன்னேற்ற கழக செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு நம்முடைய கழக தலைவர் தளபதியாருடைய 72வது பிறந்த நாள் நிகழ்ச்சி. கழக தலைவர் தளபதியார் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்திலிருந்து அவர் இளைஞர் மன்றம் என்று வைத்துக்கொண்டு அதன் மூலம் அவர் இளைஞர்களிடையே தொண்டாற்றி வந்தார்கள், பணியாற்றி வந்தார்கள். அப்பொழுதைய பேரறிஞர் அண்ணா அவர்களையும் திரு MG Ramachandran அவர்களெல்லாம் அவர் நடத்தக்கூடிய அந்த இளைஞர் மன்ற நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து கூட்டம் போட்டு அந்த ஒரு தொடர்ச்சி இளம் பருவத்திலிருந்தே அவர் பணியாற்றி வந்தார். நம்முடைய கட்சி வளர்ச்சியில் ஈடுபட்டு வந்தார்கள். பின்பு படிப்படியாக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றார்கள். இளைஞரணி செயலாளர் அண்ணா நகர் பகுதி சார்பில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்களுடைய 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்தில் முன்னிலை வகித்து வரும் மாநகர திமுக செயலாளர் திரு எஸ்.ஆர். ஆனந்த் சரணாச்சி அவர்களே, திரு மாநகர மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களே மற்றும் பகுதி கழக செயலாளர்கள் திரு ஜெயக்குமார் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, நிர்மல் ராஜ் அவர்களே, பி.பி. ராமகிருஷ்ணன் அவர்களே, திரு டி.ஏ. ரவீந்திரன் அவர்களே, திரு மேகநாதன் அவர்களே. சிக்ஷா அபியான் திட்டத்துக்காக, அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்காக முந்தி சர்வான்னு இருந்தது, இங்க சமத்துவ பேர் மறுபடியும் மாத்திட்டாங்க, சமஸ்கிருத பேர் சமக்ர அப்படின்ற பேர் மாத்திருக்காங்க. இதே பேர் மாத்துறதும் வரலாறு மாற்றுறதும் தான் ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு. நமக்கு 2172 கோடி ரூபாய் தரமாட்டேன்னாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் நேற்றைய பட்ஜெட்ல 46,767 கோடி ரூபாய் அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு கல்வித்துறைக்கு மட்டும் ஒதுக்கியுள்ளார்கள். தலைவர் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நீ 2000 ரூபாய் 2000 கோடி தராட்டா போ, நீ 10,000 கோடி தராட்டாலும் நாங்க கேட்க போறதில்ல, எங்களுடைய தமிழகத்து திட்டம் தீட்ட எங்களுக்கு தெரியும், நாங்க பார்த்துக்கிறோம், அதற்காக மும்மொழி கொள்கையில் நாங்கள் கையெழுத்து போட போவதில்லை என்று உறுதியாக எடுத்து சொன்னார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைவர் காட்டிய வழியில எப்படி மும்மொழி கொள்கை நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட்டாதான் நான் தருவேன்னாரு மந்திரி, போடான்ட்டாரு. கவனம் அப்படின்னு ஒரே கையாட்டி சொல்லவும் அரை மணி நேரத்துல அந்த பிரதான் மந்திரி வாபஸே வாங்கிட்டார். அரை மணி நேரத்துல நான் தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் சொன்னதை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்துல அந்த ஒரு எச்சரிக்கை கொடுத்ததுதான் தாமதம். மத்திய அமைச்சர் 3 முறை அந்த சபையில இந்த வாபஸ் வாங்குறாரு. அந்த அளவுக்கு இந்த கூட்டத்தொடரில் 39 எம்பிக்கள் நமக்கு இருந்தாலும் அந்த 543 எம்பிக்கள் இருக்கிற அந்த சபையிலே நம்முடைய தமிழக எம்பிக்கள் தான் ஒற்றுமையாக அதை ஆளுகை செஞ்சார்கள், கவனத்தை ஈர்த்தார்கள். தமிழன் அந்த அளவுக்கு சிறமை நாகரிகம் என்று எப்படி சொல்ல முடியும், எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம், நம்முடைய நாகரிகம் எப்படிப்பட்டது என்றெல்லாம் எடுத்து கூறக்கூடிய அளவுக்கு இந்திய அளவில் தமிழின் பெருமை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கி உள்ளார்கள் நம்முடைய எம்பிக்கள். அதுல நம்முடைய எம்பி கனிமொழி அக்காவும் ஒன்று என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம் முதலமைச்சரே பாராட்டினார். 39 எம்பிக்கள் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டீங்கன்னு சொல்லி நம்ம முதலமைச்சரே பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டார்கள் அந்த நம்முடைய எம்பிக்கள் என்பதை நான் இங்கும் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே காலை உணவு திட்டம் முந்தையெல்லாம் நம்முடைய மாநகராட்சியில அரசு உதவி பெறும் பள்ளிக்கு கிடையாது, நம்ம டயசன் ஸ்கூலுக்கெல்லாம் கிடையாது. இனி இந்த ஆண்டு முதல் காலை உணவு திட்டம் 1 முதல் 5 வரை உள்ள பிள்ளைகளுக்கு மாநகர பகுதியில் உள்ள நகர பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பிள்ளைகளுக்கும் உண்டு என்று அறிவித்துள்ளார்கள். ஆகவே நம்முடைய தூத்துக்குடி நகரம் போன்ற நகரத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளுக்கும் இனி காலை உணவு திட்டம் உண்டு என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறார். 20 லட்சம் கல்லூரி மாணவிகளுக்கு மடிக்கணினி அல்லது கைக்கணினி எது அவர்களுக்கு இஷ்டமோ அந்த கணினியை மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் 20 லட்சம் பேருக்கு ஆண்டுக்கு வரும் ஆண்டில் வழங்கப்படும் என்பதை முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அதுபோல ராமேஸ்வரத்துல விமான நிலையம் அமைக்கப்படும் என்று ஒரு, ஏன்னா பின்தங்கிய பகுதியாக இருந்த ராமேஸ்வரம் கடந்த 4 வருஷங்களில் நல்ல முறையில் முன்னேறி வருகிறது. மாரி முக்காலம் மாரி பொழிகிறது, நல்ல செழிப்பாக இருக்குது. அந்த ராமேஸ்வரத்தில் இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விமான நிலையம் அமைப்பதற்கு இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல மகளிர் உரிமை தொகை படும் என்ற உத்தரவாதத்தை நேற்றைய பட்ஜெட்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ளார்கள். அதுபோல வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்டவங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளோம் என்பதையும் பட்டியலிட்டுள்ளார்கள். அதுபோல நான் முதல்வன் திட்டம் மூலம் பயிற்சி வழங்கி அவர்களுக்கு 2,60,000 மாணவர்களுக்கு தனியார் நிறுவனத்தில் நாம் வேலை வாங்கி கொடுத்துள்ளோம் என்பதையும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய 50,000 தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க, பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைங்களுக்கு அவர்களை தாய் மாணவர் திட்டத்தின் கீழ் இப்போ ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க பாருங்க. அந்த கணக்கெடுப்பின் மூலம் கண்டறிந்து 50,000 பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு கணக்கெடுத்திருக்கிறாங்க. 50,000 தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கு மாதம் 2,000 வீதம் அவர்கள் 18 வயசு முடிவு வரைக்கும் இந்த அரசு வழங்கும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதுபோல திருநங்கைகளுக்கு ஊர்காவல் படைகள் அவர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு வழங்கப்படும். பெண்கள் தொழில் முனைவராக்க வேண்டும் என்று பெண்களை அதற்கு பயிற்சி அளிப்போம் என்று கூறியுள்ளார்கள். கிராமத்தில் உள்ள கலைஞர் கனவு இல்லம், கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் சொந்த இடம் வச்சிருக்கிறாங்க, வீடு இல்லாத மக்களுக்கு இந்த ஆண்டு 1 லட்சம் பேருக்கு அந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்பதையும் முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அதுபோல 25,000 பேர் ஏற்கனவே அரசு தொகுப்பு வீடு வச்சிருக்கவங்களுக்கு ரிப்பேர் ஆகி ரிப்பேர் பார்க்க முடியாமல் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு 25,000 பேருக்கு இந்த ஆண்டு புதிய வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் கிட்டத்தட்ட 2329 கிராமங்களுக்கு 1087 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல கலைஞர் நகர்ப்புற மேம்பாடு திட்டம் என்று நம்முடைய பகுதியிலெல்லாம் சாலை வசதிகள் செய்வதற்கு ஒட்டுமொத்தமாக 2000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்கு 3750 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி எல்லா இடத்திலும் வைக்கணும்னு சொல்லிட்டு விரைவிலே நம்முடைய பகுதியிலே கூட இப்போ பராமரிப்பு பணி நடந்து வருகிறது. விரைவிலே தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி நம்முடைய ஊர்ல நான் வாடகை கட்டடத்தில் விரைவிலே நாம் தொடங்க உள்ளோம். அதே போல பார்த்தீங்கன்னா நமக்கு செயற்கை இலைநார்.